ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamizhamudham. Tiruchendur Kandha Sashti விழா அப்படின்னாலே அங்க சூரசம்ஹாரம் தான் பிரதானங்க. 6 நாளும் விரதம் இருந்து கடலுக்கு பக்கத்துல வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு கோஷம் போட்டு முருகன் சூரபத்மனை சம்ஹாரம் பண்றத பாக்குறோம். இந்த நிகழ்வு முடிஞ்ச உடனே எல்லாரும் என்ன நடக்கும் அப்படின்னு ஆர்வமா இருப்பாங்க இல்லையா? அந்த முக்கியமான நிகழ்வுகளை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோங்க. சூரனை சம்ஹாரம் பண்ணிவிட்டார் முருகன். அதாவது சூரபத்மன் மாமரமா நின்னப்போ வேலால ரெண்டா பிளந்து ஒரு பாகத்தை மயிலாகவும் இன்னொரு பாகத்தை சேவலாகவும் மாத்தினாரு. மயிலை தன்னோட வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் ஏத்துக்கிட்டாரு. இது தீமையை அழிச்சு நல்லதை தன்னோட சேர்த்துக்கிட்டதை குறிக்குதுங்க. சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே அங்க இருக்கிற பக்தர்கள் கடல்ல புனித நீராடி அவங்க விரதத்தை முடிப்பாங்க. ஆனா கோவிலுக்குள்ள இன்னும் முக்கியமான நிறைய விஷயங்கள் இருக்குங்க. சம்ஹாரம் முடிஞ்ச கொஞ்ச நேரத்துல முருகப்பெருமானை ஜெயந்திநாதர் திருக்கோலத்துல அலங்காரம் பண்ணுவாங்க. அப்புறம் அவருக்காக ஒரு கண்ணாடி முன்னாடி வச்சு அந்த கண்ணாடியில தெரியிற முருகனோட பிம்பத்துக்கு விசேஷமான அபிஷேகம் நடக்கும். இதுக்கு தான் சாயா அபிஷேகம் அப்படின்னு பேரு. அதாவது சண்டையில ஏற்பட்ட களைப்பு நீங்க முருகப்பெருமானே தன்னோட நிழல்ல குளிர்ச்சியை பாக்குறதா ஐதீகம். இதை தரிசனம் பண்றது ரொம்பவே விசேஷங்க. சூரசம்ஹாரம் முடிஞ்சதும் முருகப்பெருமான் சிவ பூஜை பண்ணுவாரு. திருச்செந்தூர் கோவில் மூலஸ்தானம் பின்னாடி முருகன் பூஜை செஞ்ச சிவலிங்கத்தை கூட நாம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் அவருக்கு கிடைச்ச வெற்றிக்கு பிறகு அவர் சிவனை வணங்கி தன்னுடைய கடமையை நிறைவு செய்யறத காட்டுது. கந்த சஷ்டி விழா அதோட முடிகிறது கிடையாதுங்க. அடுத்த நாள் அதாவது 7வது நாள் ரொம்பவே பிரம்மாண்டமான திருக்கல்யாணம் நடக்கும். சூரசம்ஹாரம் செஞ்சதுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமா தேவர்களின் தலைவனான இந்திரன் தன்னோட மகள் தெய்வ யானையை முருகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாரு. இந்த முருகன் தெய்வானை திருக்கல்யாண வைபவத்தோட தான் அந்த 6 நாள் கந்த சஷ்டி விழாவே நிறைவு பெறுதுங்க. மறுநாள் நடக்கிற இந்த திருக்கல்யாணத்தை பார்க்கவும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவாங்க. மொத்தத்துல திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது ஒரு உச்சக்கட்ட நிகழ்வுங்க. அது வெறும் சம்ஹாரத்தோட முடிகிறது கிடையாது. தீமையை அழிச்ச பிறகு முருகப்பெருமான் அமைதியடைந்து சிவ பூஜை செஞ்சு அடுத்த நாளே தான் தன்னோட கடமைக்கு கைமாறாக தெய்வ யானையை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இது நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, எவ்வளவு பெரிய வெற்றி கிடைச்சாலும் அடுத்து நாம செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு உணர்த்துதுங்க. சம்ஹாரம் முடிஞ்ச கையோட நாமளும் நம்ம விரதத்தை முடிச்சிட்டு வாழ்க்கையில நல்ல காரியங்களை தொடரணும் அப்படின்னு நினைச்சுக்கலாம். அவ்வளவுதாங்க அந்த சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகான திருவிளையாடல்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. யாரெல்லாம் சூரசம்ஹாரத்தை பார்க்க போயிருக்கிறீங்க, உங்களுக்கு அந்த அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.